குழந்தைகளின் உயர் அதிகாரிகள் பாஜக வீரர் தேர் சாமியை வீரே ஆடு கொண்ட அரங்கேற்றி கொண்டிருக்கின்ற காளை பன்னங்குடி சோலச்சி அம்மன் கோயில் காளவீரத்துக்கு உட்படுத்திக் கொண்டிருக்கிறது அந்த காளை அடக்கிய வீரோ என்ற அதே நாட தேர் வரமண்டுக் கொண்டிருக்கிற வீரவே அரணமனே சீவேல குள்ளுகிடி அம்மன் குன்றனக்கு உட்படுத்திக் கொண்டிருக்கிறார் இந்த அற்புதமான கோயிலை பரிசுத்தனே குருவுக்கு சாமியே ஐந்து மண கழமே வென்றமே ஆட்டமே வென்றமே காளையே மலளார உடலேற்றி மலளார பிணமேகி தந்தை இரத்த கொடியேற்றி கைகள் நலம் வளையேற்றி மண்ணெடுத்து கெய்வெங்கே வாளெடுத்து ஆல்பட்டினே காண்டர் புடிது இல்ல அந்த எவள கச்சது இது எந்து ஓடுமே இது எந்து ஓடுமே இது ஹலோ கலவாளு சீவினேவேவேவே உற்சாகப்படுத்து உற்சாகப்படுத்து